அப்போ அவங்க அவங்க இருந்தீங்கன்னா எதனா ஒன்னாவது
யாரு செக்யூரிட்டி தானே? ஓரம் நின்று இரு இரு,
சார் இங்க பாருங்க,
செஞ்சாங்களா?
செக்யூரிட்டி தான் நீங்க பாதுகாப்பு தான் வந்தீங்க.
ட்ரெயினை மறிக்கிறது தப்பு.
ஓரம் நில்லுங்க.
தப்புதான்.
இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க,
ஆனா
அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட்
எல்லாம் வேலைக்கு
ஆனா ஆனா ஒரு
இரு, அது யாரை கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க.
போனோம்.
அதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலாம், பார்த்துக்க. நான் அவன் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பார்த்துக்கிட்டீங்களா? இதுக்கு யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க.
ஆ ஒரு செகண்ட் கூட அவர் மேல எவ்வளவு தப்பு தெரியுமா இருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போற? நீ போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போ.
ஆனா அவர் இது வரைக்கும் யாருமே கேட்கவே இல்லை.
ஆ, அவன் பாட்டு வருவான், நிற்காம போயிடுவான், செத்துடுவாங்க.
ஆ
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போனா அவன் பாட்டு போயிடுவான். யாருக்கு தெரியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆச்சுங்க?
நீங்க எஸ்எம்எஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் நிற்கிறேன், நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு.
யார் ஆளுன்னு எழுதுறது?
என் பேர்ல மேகநாதன் இருபத்தி ஏழு அண்ணா நகர் ஓரிக்கை காஞ்சிபுரம்.
ஏய், நான் முன்ன ட்ரெயினில் முன்னக்கிறேன்.
ரயில மறிச்சுக்கிறேன், போய் கம்ப்ளைண்ட் கொடு போ.
எதுக்கு மறிச்சுன்றதை எழுதுங்க.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு.
ட்ரெயின் முன்னாடி இருக்கிறேன்.
நான் அப்படிதான் பண்ணேன்.
கூட வந்த அந்த குழந்தை அடிபட்டிருக்கு, அந்த அக்காவுக்கு அடிபட்டிருக்கு
நான் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்றேன்ல, போய் கம்ப்ளைண்ட் கொடு. என் பேர் சொல்லிட்டேன்ல, மேகநாதன் இருபத்தி ஏழு அண்ணா நகர் ஓரிக்கை காஞ்சிபுரம்.
லேடிஸ் கீழே வந்துட்டாங்க.
யார் என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குது? இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. நீங்க பேசாதீங்க, நீங்க செக்யூரிட்டி தான், நான் பாதுகாப்பு தான் நிற்கிறீங்க.
போ, ட்ரெயின் எடுக்க மாட்டாங்க.
இல்ல வர மாட்டீங்களா?
ஓரம் நில்லுங்க, நான் வரமாட்டேன்.
ஆ,
சார். அவர் மேல ஏதாவது கேளுங்க சார். அவரை கூப்பிட்டு
சொல்லுங்க போயிட்டு. ஆனா நாங்க ரெகுலரா போறோம்.
நான் என்ன கேட்குறேங்க? நான் எதுவும் கேட்கல.
ஆமா
அவனை கூட வர சொல்லு. இந்த மாதிரி நடந்தது சம்பவம், ஒரு எழுதி கையெழுத்து போட சொல்லு.
ஆ அவர் அவர் ஒரு கையெழுத்து போடுங்க.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவேன், அவன் ட்ரெயின் எடுத்துட்டு போயிடுவான்.
ஆ
யாரு என்ன நடந்ததுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க இவ்வளவு பேர் சாட்சிக்கு
ஆனா
ஆ, யார் வருவாங்க?
இருக்காங்கல்ல, ஒரே ஒரு வந்து பேப்பர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு சொல்லுங்க.
இன்னைக்கு ரொம்ப கடும் மோசம்.
ட்ரெயின் சரிங்க, நான் ட்ரெயினை
நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, உங்க பக்கம் ஆக்ஷன் எடுப்பாங்க.
அவர் வர
மறிக்கிறேங்க.
ஆமா,
சொல்லுங்கண்ணா.
போய் கம்ப்ளைண்ட்
அவர் வர
நம்ம டெய்லி
கொடுங்க.
சொல்லுங்க.
போவீங்க, நமக்கு தெரியாது.
ட்ரெயினை மறிச்சிருக்கல, ட்ரெயினை மறிச்சிருக்கல, போய்
அவரை வர சொல்லுங்க.
வண்டியை
கம்ப்ளைண்ட் கொடுக்க போங்க.
அவரை வர சொல்லுங்க. அவரை வர சொல்லுங்க.
எனக்கே நான்
வர சொல்லு, அவனை வர
அவர்
பக்குனு ஆயிப்போச்சு.
சொல்லு.
பாட்டுக்கு நேரா மேல போயிட்டாரு. அவர் இங்க வர
உட்காந்துக்கிறோம், எனக்கு பக்குனு
ஆ,
சொல்லுங்க.
ஆயிப்போச்சு. எத்தனை பேர் கீழே விட போறோம்னு நினைச்சேன் நான். எத்தனை பேர் கீழே விட போறோம் நினைச்சு ஆச்சு. வண்டி ஆட்டுதான் பைத்தியக்கார மாதிரி ஆட்டுதான். பார்க்கணும் வேணா, சைடு பார்க்கணுமா வேணாமா?
இல்ல நான் என்ன கேட்கறேன், விசில் அடிக்கணுமா, கொடி ஆட்டணுமா?
ஆ, ஒரு கொடி ஆட்டியா சிக்னல் அதுக்கு எத்தனை ரூல்ஸ் இருக்கு வண்டி எடுக்கிறதுக்கு?
அப்புறம் இல்லைன்னா எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் நிறுத்திக்கிறேன்ற? நிறுத்தாதான்ற ரயில ஒரு கொடி ஆட்ட மாட்டானா, விசில் அடிக்க மாட்டானா?
ஒரு பத்து பதினஞ்சு பேர் கீழே விட்டு உள்ள மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறது?
இவன் வருவானா, ஸ்லோ பண்ணி இவன் பாட்டு எடுத்துன்னு போயிடுவானா?
லைனா ஒருத்த ஒருத்தர் வீசுங்களே இருந்தாங்கண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்துறாங்க.
அடுத்து என்ன
அப்போ கூட
ஒரு
ஸ்டேஷன் எங்க இருக்குது?
சத்தம் போடுறாங்க.
ஆளு, ரெண்டு ஆளு, மூணு ஆளு, இன்னும் எத்தனை பேர் கீழே விழுந்து சாவணும் உங்களுக்கு?
சைடில் இருக்கிறவங்களாம் ஒரே சத்தம் போடுறாங்க.
ஆ, போய் கம்ப்ளைண்ட் யாராவது ஒருத்தர் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க போங்க. நீங்கள் செக்யூரிட்டி தானே, ஓரம் நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க. நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்காதீங்க.
அவரை கூப்பிட்டு எழுதி கையெழுத்து வாங்குங்க.
ஆ, அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததுன்னு எழுதி கையெழுத்து வாங்குங்க.
அவர்கிட்ட நான் பண்ண தப்புன்னு கையெழுத்து வாங்குங்க. அவர் கூப்பிடுங்க. அவரை அவரை கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க, கூப்பிட்டு சம்பவம் நடந்தது எழுதி கையெழுத்து வாங்க. என் எதிர்க்கா எனக்கு ஒரு காப்பி கொடுக்காது. அப்புறம் நான் அவனை ஜட்டி வாங்குறதா கோமன் வாங்குறதா நான் பார்த்துக்கிறேன் அவனை.
ஆ
நீங்கள் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போன்ட்டீங்க, அவன் ட்ரெயின் எடுத்துட்டு போயிடுவான்.
ஏங்க, ஒருத்தர ஒருத்தரா ரெண்டு பேரும் டிராவல் பண்றாங்க.
ஆ மூணு பேர் தொடர்ச்சியா கீழே
ஆ, ஒரு
எவ்வளோ பேர் டிராவல் பண்றாங்க.
வந்தாங்கண்ணா.
ட்ரெயின் ஜனம் நிற்கிறதுங்க.
ஒரு பொறுப்பு இல்லாம, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம வண்டி ஓட்டினா என்னங்க அர்த்தம்?
ஏங்க, அந்த ஸ்டேஷன்ல நூறு பேர் கூட கிடையாதுங்க. நான் அந்த ஸ்டேஷன்ல இருந்து வரேன், அங்கே நூறு பேர் கூட கிடையாது.
நீங்களும் ரயில் மறியல் பண்றீங்களா?
இங்கே ஐநூறு பேர் நிற்கிறான்.
தள்ளிருங்க.
ஒரு செகண்ட்ல எப்படி போயிடும்?
நீங்க ட்ராக் விட்டு வெளியே வாங்க, ட்ராக் விட்டு வெளியே வாங்க.
ஒரு நிமிஷத்துல ஐநூறு பேர் ஓடுவான். இது என்ன மும்பை என்ன இது?
ஆ, உள்ள உட்காந்து பக்கெட் ஆகி போச்சுங்க எனக்கு. என்னடா இது
யாரா வண்டி எடுக்க சொல்லு.
ஆ
வண்டி உடனே எடுத்துட்டு வரேன் பாரு.
போற விடு, நீ வண்டி எடு எடு. ஆ நில்லு, மீதி பேர்லாம் தூர போ. நான் ஒன்றும் வந்து பயந்தவங்களுக்கு கிடையாது, இந்திக்காரன் கிடையாது.
போலீஸ் இல்லைங்க, அவர் சொல்றது தப்பு கிடையாதுங்க.
பயந்து ஓரம் போறது. ஆ, செக்யூரிட்டி தானே நீ?
ஆ, செக்யூரிட்டி சார், அங்க பாருங்க, அவர் சொல்றதுல எந்த விதமான தப்பு கிடையாது.
நீ என்ன பேசுறது? போலீஸா நீ?
இங்க பாருங்க, இப்ப கூட அவர் வரவே இல்லை.
செக்யூரிட்டி ஓரம் போ. ஸ்டார்ட் பண்ற வண்டியை, ஸ்டார்ட் பண்ற வண்டி, ஸ்டார்ட் பண்றான்.
அவரு அவர் இப்ப கூட வரவே இல்லை. போற வந்து
ஆ
அவர் தானே கேக்குறாங்க
அவருக்கு தான் இவர் சப்போர்ட் பண்றாரு, நமக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை.
ஆ வர முடியாது.
சார். இவ்வளவு பேர் நிக்கிறோமே சார், அவர் கேட்கறது என்ன?
ஆ
டிரைவர் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுன்ற அதை ஏன்
கூப்பிட்டு ஒரே கையெழுத்து
காம்ப்ரமைஸ் இல்லைங்க, சம்பவம் நடந்ததுன்னு எழுதி கொடுன்றேன்.
சார் பண்ண மாட்டீங்க?
அவ்வளவுதான்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிடுவானா?
நீங்க நினைக்கிற மாதிரி டிரைவர் கார்டுலாம் வந்து
நம்ம குடும்பத்தை
ஆ சரி சரி சரி, நீ கேட்டு நான் பதில் சொல்ல முடியாது போ.
கையெழுத்து போடுங்க. இங்க பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக நிறைய ப்ரொசீஜர் இருக்கு.
ஆ ஆ சரி,
கரெக்டா?
அப்ப இவர் இடிச்சுட்டு
டிரைவர் வரணும்,
வண்டியில இருந்து கீழே தள்ளுறதுக்கு
சார் சார் சார்
டிரைவர் வரணும்லாம்
ப்ரொசீஜர் கிடையாது.
இருங்க சார்.
ஏங்க,
வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
அப்ப அதுக்கு வண்டி எடுத்தது தப்பு கிடையாதா?
வண்டியில இருந்து கீழே தள்ளுறதுக்கு ப்ரொசீஜர் கிடையாது, தள்ளிட்டு போயிடுவீங்க நீங்க.
அதுக்கு மட்டும் எதுவுமே கிடையாது ரூல்ஸ்.
ஆ இரு இரு இரு, நல்லா தலை வாரி. ஆ இரு,
இப்போ அதுக்கு ரூல்ஸ் சார்
உங்களுக்கெல்லாம் பயந்தா இந்த நாட்டில் வாழ முடியுமா இந்தியாவில்?
சார் அவருக்கு எதுவுமே சொல்லாம எங்களை போயிட்டு இது பண்றீங்க நீங்க.
ஆ, இந்த போலீஸுக்கெல்லாம் பயந்தா இந்தியாவில் வாழ முடியுமா? நாங்கள் போ செக்யூரிட்டி தானே, நீ ஓரம் நின்று வேடிக்கை பாரு. போலீஸ் யாராக இருந்தால் வர சொல்லு.
இப்போ அவரை மட்டும் கம்ப்ளைண்ட் எதுவுமே அவர் எதுவுமே பண்ண மாட்டாங்களா?
ஆ பண்ண மாட்டாங்க.
இப்போ நின்னது தப்பா? ஏன் நின்னோம், ஏன் நின்னோம் நாங்க?
நான் என்ன கேட்குறேன், நீ செக்யூரிட்டி தானே, செக்யூரிட்டி ஓரமாக நின்று வேடிக்கை பாரு.
அவர் தப்பு பண்ணவே தானே இங்க வந்து நிக்கிறோம்.
போலீஸ் யாராவது வர சொல்லு, நான் போலீஸ்கிட்ட பேசிக்கிறேன்.
ஆனா அவரை எதுவுமே கேட்க மாட்டீங்க, அவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
போலீஸ் வர சொல்லு. தாலுகா ஸ்டேஷன் வந்து போலீஸ் வர சொல்லு, தமிழ் போலீஸ் வர சொல்லு. உங்கள்கிட்ட நான் பேசுறேன். ரயில்வே போலீஸ் இங்கே வேலை இல்லை. ஏன்னா விபத்து நடந்தால் நீ விசாரிக்க போகிறதில்ல, போலீஸ் தான் விசாரிக்க போகுது. போலீஸ் வர சொல்லு. இருபத்தஞ்சு நிமிஷம் நிற்கிறீங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனில். நான் நிற்கிறேன், என்னடா இன்னும் ட்ரெயின் நிற்குதுன்னு கேட்குறேன். இங்கே வந்து நீ முப்பது செகண்ட் கூட நிற்கல, ஐநூறு பேர் நிற்கிறாங்க இங்கே.
யார் இருக்கா டியூட்டியில்? யார் இருக்கா டியூட்டியில்?
அங்கே எத்தனை பேர் இருந்தா? ஐம்பது பேரோட கிடையாது அந்த ரயில்வே ஸ்டேஷனில். எதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் நிற்கிறா? ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா நின்னா என்ன ஆச்சு? போகும்போது வேகமாக ஓட்டின்னு போ. இன்னும் கொஞ்சம் கையில மெருகி போகிற, காலில் மெருகி போறியா? இன்ஜினை போட்டு வேகமாக ஓட்டின்னு போக போகிறேன். வர சொல்லு, அவரை இறங்கி வந்து கையை எழுதி கொடுக்க சொல்லு. சம்பவம் நடந்தது நானும் எழுதி கொடுக்க சொல்லு.
அதை செய்ய மாட்டாங்க பொழுது இவங்க.
ஆ ஆமாம், என்ன பண்ணுறது பண்ணி ஒரு நாளோட ஆகட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, போலீஸ் வரும்.
எவ்வளவு நேரம் ஆக போகுதுண்ணா? இல்ல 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 எவ்வளவு நேரம் ஆக போகுது?
நான் போலீஸ்கிட்ட பேசிக்கிறேன்.
அதாவது நீங்கள் எமோஷனலாக பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
சரிங்க சார்.
நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன். ட்ரெயினாக மறிக்கவே கூடாது.
சரி,
உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு லீகலாக நிறைய ஆப்ஷன் இருக்கு.
நான் என்ன கேட்குறேன், இரு
கரெக்டா?
சரி சரி சரிப்பா.
இரு, ட்ரெயினை மறிச்சா என்ன சார் தண்டனை?
நீங்கள் எங்கே பாருங்க, டிஆர்எம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஜிஎம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம், டிடிஓ கம்ப்ளைண்ட் பண்ணலாம்,
தூக்கு தண்டனையா? நான் ஏற்று ரெடி.
பாப்பா பாப்பா இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
எஸ்எம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நான் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், ட்ரெயினை தான் மறிப்பேன்னு சொல்றது
சரி அப்பா கே
ஆமாம், ஆ
ட்ரெயினை மறிக்கிறது
அது சரி கிடையாது.
சரி கிடையாது. நீ என்னமோ
இல்ல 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 இல்ல
தெரிஞ்சுங்க, நான்
சட்டப்படி நடவடிக்கை எடுன்ற,
இல்லப்பா, ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே நிமிஷம்.
கம்ப்ளைண்ட்டே பண்ண மாட்டேன். நான் ட்ரெயினை மறிப்பேன்.
சட்டப்படி நடவடிக்கை எடுன்ற.
இல்ல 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 கம்ப்ளைண்ட் பண்ணல.
நீங்கள் ட்ரெயினை மறிக்கிறதுனால ரெண்டாயிரம் பேர்
ஆ
பாப்பா ஒரே ஒரே
பாதிக்கப்படும்.
பரவாயில்ல பரவாயில்ல,
பாப்பா
நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ரெண்டாயிரம் பேர் நான் பேசிக்கிறேன்.
பா ஒரே நிமிஷம் இருப்பா.
நீங்கள் பண்ணுறது சரி கிடையாது.
பா ஒண்ணும்
நான் வந்து
அந்த ரெண்டாயிரம் பேர் நான் பேசிக்கிறேன்.
இல்ல, ஒரே நிமிஷம் இருப்பா, ஒரே பா ஒரே அவரை கூட நம்ம கூட அனுப்பிச்சு சொல்லுப்பா.
கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன், ட்ரெயினை தான் மறிப்பேங்கிறது அது வந்து சரி
ஆ அவர் என் கூட அனுப்புங்க,
அவர் இல்ல இல்ல நாங்க மறிக்கல, கிளம்பிடுறோம்.
கிடையாது.
அவர் என் கூட அனுப்புங்க.
அவர் எங்களை கூட அனுப்புங்க, அவர் இட்டுமே நாங்க பேசிக்கிறோம்.
யார் அனுப்பணும்?
ஆ யாரு விசில் ஊத வேண்டியது யாரு?
யாரு? கார்டு
யார் வண்டி
ஆ ஆ பின்ன
கார்டு உங்க கூட வருமா?
யார்
ஆ நான் என்ன கேட்குறேன், இறங்கி வந்து சம்பவத்தை எழுதி கொடுக்க சொல்லு.
அதை தான் எதிர்பார்க்கறாங்க அவங்க.
பா ஒரே பஸ் டிரைவரு இடிச்சிருந்தா பஸ் டிரைவரு என்ன பண்ணிருப்பாங்க?
ஆ ஆ என்ன பண்ணுவான்? ஆ ஒத்துக்கா.
இப்போ
ஆ
அவரே கூப்பிட மாட்டேங்கிறீங்க.
ஆ அவரை கூப்பிட மாட்டியா?
கம்ப்ளைண்ட் பண்ணலாங்க. இங்க பாருங்க,
மண்டை பொழுது ஹாஸ்பிட்டல் பொம்பளையா?
நீங்க ட்ரெயினை மறிச்சீங்கன்னாக்கா
ஆ சார், ட்ரெயினை மறிச்சு தூக்கு தண்டனை கூட நான் எடுத்துக்கிறேன்.
அண்ணா அண்ணா இருப்பா இருப்பா, ட்ரெயின் மறிக்கல.
அதுக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனை நான் எடுத்துக்கிறேன்.
ஒரே ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்
அதெல்லாம் நீ கேட்காத.
ட்ரெயினை மறிக்க
இருப்பா அண்ணா,
கேட்டப்பா,
கூடாதுங்க. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ட்ரெயின் அண்ணா ஒரே நிமிஷம் இருப்பா, பா ஒரே நிமிஷம் இருப்பா அண்ணா.
எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார். நீங்க அவரை கூப்பிடுங்க சார்.
அவர் அவர் வர சொல்லுங்க, ஒரு கையெழுத்து போட்டு நாங்க ட்ரெயினை மறிக்கல, கிளம்பிடுவோம் நாங்க.
அவளை வர சொல்லி சம்பவம் நடந்து எழுதி கொடுக்க சொல்லு. அவ்வளோதான், நான் போயிட்டே இருக்கிறேன்.
அவ்வளவுதான். அவர் வர சொல்லுங்க, ஒரே மாமா நான் எடுப்பேன், தப்பு என் மேல அவர் எழுதி கொடுக்க சொல்லுங்க.
எழுதி கொடுத்துட சொல்ல போறேன். ஆமா, தப்புலாம் கிடையாது. முப்பது செகண்டுக்குள்ள நிக்கலாம், நான் எடுப்பேன்னு எழுதி கொடுக்க சொல்லு.
அவ்வளவுதான், நாங்க கிளம்புறோம். எங்களுக்கு தான் வேலை இல்லையே, நாங்க இங்க வந்து நிக்கிறதுக்கு எங்களுக்கு இல்ல ஹாஸ்பிட்டல் நின்னுங்கிறாங்க, நாங்க போய் பார்க்கணும்.
ஆமா, ஆ எவ்வளோ பேர் நிற்கணும்? எனக்கு நான் என்ன மண்டா? எல்லாரும் வேலைக்கு போறோம் வந்தா எனக்கு தெரியாது அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்னு.
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க நீங்களே சொல்லுங்க. நாங்க கிளம்பிடுறோம், அவரை வர சொல்லுங்க.
நீ அவனை கூப்பிட்டு முப்பது செகண்டுக்குள்ள ஏன்டா எடுத்துன்னு கூப்பிட்டு கேள அவனா.
ஒரே ஒரு பேசஞ்சர்
வரோம் வரோம்.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நீ என்கிட்ட எவ்வளோ டைம் சொல்றான் அவன்? நின்னுங்கிறேன், எனக்கு தெரியாது.
அவரை கூப்பிடுங்க, ஒரே நிமிஷம் கூப்பிடுங்க.
நான் இறங்குறேன், என் பொண்டாட்டி இறங்குறேன், அவ்வளோதான் டைமு.
ஒரே அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை, வேலை
எடு, நான் தான் எடுக்க சொல்றேன். மறிக்கிறான், ரயில மறிக்கிறான். முன்னாடி உள்ளோடா, உள்ள நில்றா.
நீ உள்ள இருக்கிறியா?
நான் ஒன்று அப்படி ஒன்றும் பயந்து ஒன்றும் போய் நிற்கலைங்க.
அண்ணா.
ஒரு ரெண்டு நிமிஷம் அவரை கூப்பிடுங்க, நாங்க போறோம்.
என்ன நடவடிக்கை எடுன்ற ரயிலை மறிச்சு என்ன நடவடிக்கை அது எடு போன்றேன்.
எவ்வளவு பேர் நிக்கிறாங்க.
என்கிட்ட பேசி நிற்காதீங்க. இல்லைன்னா போலீஸ் வர சொல்ல. நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க.
அவரை வர சொல்லுங்க, நாங்க கையெழுத்து வாங்கின்னு போறோம்.
நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணா போலீஸ் வரும். நான் போலீஸ் கிட்ட பேசிக்கிறேன். உங்ககிட்ட பேச எனக்கு அவசியமே கிடையாது. முதல்ல ரயில்வே போலீஸ் கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணா போலீஸ் வரும். தாலுகா இன்ஸ்பெக்டர்லாம் வரும்.
அவர் வந்து ஆமா தப்புன்னு சொன்னா நாங்க கிளம்புறோம்.
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
நாங்க ஏன் நிக்க போறோம்? எங்களை ஏன் நீங்க குறை சொல்றீங்க?
தாலுகா போலீஸ் வரும், நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
அவர் பண்ற தப்பு தானே, அதை கேளுங்க.
நேரா நான் அவனை இன்ஸ்பெக்டர் நம்பர் தரவா? நான் அவனை இன்ஸ்பெக்டர் நம்பர் தரேன்.
கொடி அசைக்கணுன்ற வேலை அவர் தானே கன்ஃபார்ம்.
டைம் தான் வேஸ்ட்.
உள்ள இருக்கிற உள்ள இருக்கிற டிரைவருக்கு எப்படி
எல்லாருக்கும் வேலைக்கு போகணும், எல்லாருக்கும் டைம் ஆகுது. அவரை கூப்பிட்டீங்கன்னா கையெழுத்தை வாங்கிட்டு நாங்க போறோம்.
இல்ல அவனை கூப்பிட்டு இன்னும் ஒரு வார்த்தை கேட்கலாம். முப்பது செகண்ட் கூட நிக்கலாம். ஐநூறு பேர் நிக்கலாம். எப்படி ஏறுவான் முப்பது செகண்ட்ல?
பின்னாடி ஒருத்தர் இருப்பாங்க, என்ஜின் ஒருத்தர் நிப்பாங்க. எதுக்கு என்ஜின் நிக்கிறாங்க?
இதுனா மும்பை நினைச்சீங்கன்னா அஞ்சு நிமிஷத்துல ஐயாயிரம் பேர் ஓட்டின்னு போறதுக்கு.
டிரைவர் வந்து வெளியே எட்டி பார்க்க அதனால இவர் இங்க இருந்து கொடியை காமிச்சாருன்னா எடுத்துடலாம்.
அவங்க எவ்வளவு சாவடிச்சாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ அவனை அடிமை தானே அவனுக்கு.
அதுக்கு ரெண்டாவது சிக்னலு மணி அடிக்கிறது, மூணாவது சிக்னலு ஹார்ன் அடிக்கிறது, மூணு சிக்னல் தாண்டி தான் அவர் எடுக்கிறாரு.
இது எங்க நாடு, அப்படிலாம் அடிமை இருக்க முடியாது. மூவாயிரம் போது இறங்கல, முப்பது செகண்டுக்குள்ள ஏத்துட்டான்னு சொல்லுங்க.
இறங்கலாம் இல்ல சார், எடுக்கவே இல்லை வண்டி.
ஆ முப்பது செகண்ட் அதுதான் சொல்றேன். நீ வண்டி போயிடுச்சுன்னா நீ மயிறு கதெல்லாம் பேசுவ. அவனை கூப்பிட்டு இறக்கு.
ரெண்டாவது ஹார்ன் அடிக்கிறாங்க, மூணாவது மணி அடிக்கிறாங்க.
எவ்வளவு பேர் இங்க
உடனே என்ன
அவங்களுக்குள்ளேயே மணி
இருக்கிறாங்க.
சொல்றான் பாரு, ட்ரெயின் மூவ் ஆகும்போது இறங்கிட்டாங்களாம்.
ஆஹ் அது எப்படி மூவாயிரம் போது இறங்குவாங்க?
ஆ ரெண்டு பேரும் கூட ஏறல.
அவங்களுக்கு என்ன வேலை இல்லைன்னா?
ஆ எனக்கு ஆசை என்ன ரெண்டாயிரம் பேரை நிக்க வைக்கணும் அப்படின்னு. நான் இந்திக்காரனை கூப்பிட்டு நிக்க வச்சுக்கிறேன். எங்காளுங்க அவங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும்.
இங்கேயே எல்லாரும் சார்ஜ் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ஆ
ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் மூணு பேர் தொடர்ச்சியா கீழே விழுந்தாங்க.
ஒருத்தர் வீடுறாங்க, ரெண்டாவது ஆள் வீடுறாங்க, மூணாவது ஆள் வீடுறாங்க, போயிட்டே இருக்கிறான் அவன்.
ஆஹ்
இருக்காங்க.
இவங்களே பாருங்க.
அதெல்லாம் வேணாங்க. நான் ஏன் உங்ககிட்ட பேசுறேன்? நீ எங்க போலீஸ் வர சொல்ல, அவன்கிட்ட பேசிக்கிறேன். நீ ஏன் என்கிட்ட பேசிக்கிற? நீ போய் இந்தியாவில் பேசிக்க, எங்க ஊர்ல பேசுற. நான் வர சொல்லு. என்ன இப்போ தூக்கு தண்டனை கொடுக்க போறீங்க ரயில் மறிச்சா?
இது வந்து ஃபுல்லாக வந்து தான் நம்ம தமிழுக்கு தமிழ் ஆளுக்களை யாருமே இல்லைங்க.
ஆ நாங்கள் எத்தனை ரயிலை மறிச்சுக்கிறோம்?
எல்லாரும் ஆபீஸ் போக வேண்டிய
ஆமா ஆமா நான்
கரெக்டு சார். சரி, இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் வந்து இந்த பார்த்து பேசுவீங்களா?
எல்லாருக்கும் அதுதான்.
நான் எல்லாருக்கும் அதே தான்.
ஐயோ இருங்க பாப்பா,
நான் எங்க ஆளுக்கு போராடல, உனக்கு தான் சொல்லிக்கிறேன்.
ட்ரெயின் ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி தான் வந்து ஏறணும்னு சொல்லிட்டு ரூல் இருக்கு.
நான் நான் ட்ரெயினில் வர போறதே கிடையாது. எனக்கு ட்ரெயினுக்கு சம்மந்தமே கிடையாது.
நீங்க பாட்டு நீங்க வண்டி கிளம்புன பிறகு ஏறி கீழே விட்டா அது யார்
ஏறி கீழே விழல நாங்க.
சரி இரு, இரு, என்ன சொல்ல வரீங்க?
எல்லாரும் போகணும். இப்போ நீங்க எதுக்கு
போக முடியாது, போக முடியாது,
ஆஹ் இல்ல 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 இல்லப்பா,
அப்படிலாம் சொல்லாதீங்க.
இரு, போக முடியாது, இரு, போக முடியாது.
அப்படிலாம் இல்லப்பா,
ஆ பேசுங்க.
பா அப்படிலாம் இல்லப்பா.
இரு, அவர்கிட்ட நான் பேசுங்க.
யாரும் கீழே ஏறி கீழே விழலப்பா.
சார் ஒரே நிமிஷம் சார்.
கிளியர் பண்ணு முதல்ல, போங்க வெளியே போங்க சார்.
அவரை போக முடியாது
இங்க பாருங்க,
இங்க பாருங்க சார்,
என்ன பண்ணுவேன்?
பொறுமையா இங்க பாருங்க,
சார் இங்க பாருங்க சார்,
போக முடியாது என்ன பண்ணுவேன்?
எல்லாருமே டியூட்டி ஆகுது
போக முடியாது என்ன பண்ணுவேன்?
அண்ணா
சார்
பிசினஸ் பண்றோம்.
அண்ணா
ஒரே நிமிஷம்
போக முடியாது என்ன பண்ணுவேன்?
இங்க பாருங்க, உங்களால எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்பட்டோம்,
பா
வண்டி
சார், இங்க பாருங்க சார், ட்ரெயினை
பாதிக்கப்பட்டேங்க,
எடுத்தது அவங்க தான் பாவம்
மறிக்காதீங்க.
மறிக்கிறேன் சார்.
பா
இரு,
இங்க பாருங்க, நான் இவ்வளவு நேரம் நிதானமா வச்சிருந்தோம்,
ஒரு நிமிஷம் ஒரு ஆபீசரா கேக்குறோம்.
என்ன பண்ணுவேன்?
பாதிக்கப்படுறாங்க.
என்ன பண்ண போறீங்க?
உங்களை ஃபைவ் ஃபோர்ஸ் தான் அப்புறம் நான் வந்து இது பண்ணேன்.
நான் பண்ணுங்க, புடிச்சு சொல்லுங்க, புடிச்சு சொல்லுங்கன்ற.
அண்ணா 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 ஒரே நிமிஷம் பா, ஒரே நிமிஷம் இருப்பா.
அவனுக்கும் அவர் கூப்பிட்டு ஏமா இது மாதிரி பண்ண
நம்ம சொல்றது எதுவுமே அவங்க காதுலயே வாங்க
வாங்க மாட்டாங்கடி,
சரின்னா ஒரு மன்னிப்பு கேட்டு அதை விட மாட்டாங்க.
மாட்டேன்றாங்க.
யாரையும் என்னதான் பேசுறாங்க.
நீங்க ட்ரெயின் ஏறி கீழே விழுந்துன்றது வண்டி கிளம்பிட்டு பிறகு ஏறினீங்கன்னா அதை நிக்க முடியாது.
இல்லன்னா ஆஹா
அதுவே தெரியாம பேசாதீங்க. ஓரமா
ஆ
அல்ல அல்ல
நான் தெரியாம பேசாதீங்க. போய் விசாரிச்சு வந்து பேசுங்க. நீ போலீஸ் நீங்க ஏதோ கார்டு அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட என்ன சொல்லலாம்?
ஆமா சார், ஒரு நிமிஷம் அவர் கூப்பிட்டு அப்புறம் காடு
அல்ல ஒரே
உங்கள்கிட்ட என்ன சொல்லலாம்? இரு, உங்கள்கிட்ட என்ன போங்க.
எல்லாரும் நாங்க ஆபீஸ் போயிட்டு இருக்கோம்ல.
சரி பேசாதீங்க. போ போ
சுந்தரா
பண்ணுங்க, வர சொல்லுங்க.
அதுவும் ஏறும் போது விழுந்தாங்க. நாங்க எங்க இருந்து வரோம்?
அதெல்லாம் உங்ககிட்டயே பேசுறேன்.
நாங்க முதல்ல ஆஹ் எங்க இருந்து எங்க வந்து இறங்கி
நீ யாரு?
ஹலோ,
இருக்கிறோம்?
நான் மறிக்க தான் எல்லாம் ஓரம் போங்க.
இறங்கிறதுக்கு ரெண்டு செகண்ட் கூட
நான் ஒண்டியா
ஆ சேர்த்துறேன் சேர்த்துறேன்
விடல.
பாத்துக்கிறேங்க, நான் ஒண்டியா பாத்துக்கிறேன். நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிறீங்க நீங்களா?
சேர்த்துறேன்.
அவ- அவர்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்க மாட்டேன்றாருன்னா இது வரைக்கும் ஏன் செய்யல?
அவனை கூப்பிட்டு கேட்கவே இல்லை. ஏன்டா முப்பது செகண்டுக்குள்ள எத்தனை அவனை கேட்க துப்பு கிடையாது.
ஆ
நீ ஏன் நிக்கிற? நீ என்ன கேட்கற? நீ
சார் போயிட்டே இருக்கும்.
ஐநூறு பேர் நிக்கிறா.
ஆ அவர்கிட்ட ஒண்ணும் இல்ல, இறங்கி ஒரு கையெழுத்து போட்டா வண்டி போக போகுது. ஆனா அதை மட்டும் செய்ய மாட்டாங்களாம்.
நான் என்ன கேட்கறேன், ஐநூறு பேர் எப்படி ஒரு நிமிஷத்துல ஏறுவான்? நான் கேட்கறேன், எப்படி ஏறுவான்? நான் ட்ரெயின்ல போற ஆள் கிடையாது. நான் கார்ல போய் கார்ல இருந்து மெட்ராஸுக்கு வருவேன் நானு.
சார், ஒரு டாக்ஸில எத்தனை செகண்ட் சார் வண்டி?
ஆ ஏன் கேளு, அதை கேளு, கேளு, நீ கேளு, நான் ஏன் கேட்கலாம்? டெய்லி போற நீங்க கேளுங்க. ஆ
நாங்க கூப்பிடுவோம்.
ஒரு நிமிஷம் சார்.
அது பேசு.
நாங்க நாங்க வரதே எப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரமே நாங்க.
ஏன்னா பத்து செகண்ட் தான் நிக்குது. ஆறு அடிக்கல, ஆறு அடிக்கல, எப்படி போலாம் ட்ரெயின்?
கூட கிடையாது. ஆ ஹார்ன் அடிக்கல, விசில் ஊதல, கொடியை காட்டல, எதுவுமே பண்ணல.
எதுவுமே இல்ல, நீங்க பாட்டு எடுத்துன்னு பாத்தீங்க. அதுக்கு ஏன் சார் நிறுத்துறீங்க நீங்க?
ஃபோன் பண்ணல, வண்டி எடுக்கிற நீ.
ஏஎல்பி எதுக்கு வச்சுக்கிறாங்க?
நிறுத்தாதீங்க.
ஆ ஆ
பின்னாடி பார்த்து தான் ஏஎல்பி வச்சுக்கிறாங்க. எல்பி பார்த்தா வண்டி எடுப்பாரு.
சும்மா போக போனா எப்படி போயிடுவாங்க?
சொல்லணும்ல, எல்லாரும் இறங்கிட்டாங்கன்ட்டு.
உயிர் போனா மட்டும் வந்துடுமா
நான் மண்டை போடல, ரத்தம் வந்துக்குது. இப்ப அந்த பொம்பளை செத்து போச்சு, யார் பொறுப்பு?
ஆஸ்பத்திரியில இருக்கிறாங்க.
நான் மட்டும் கம்ப்ளைண்ட் வந்து வீடு போயிடுவேன்.
சார்? சார் அவர் இறங்கி வந்து
நான் ஏன் அதுதான்
ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நாங்க பாட்டுன்னு போயினே இருக்கிறோம்.
ஏன் சார் எல்லாரும் எங்க எங்களெல்லாம் நிக்க வைக்கணுமா
என் மனைவி, ஃப்ரெண்டோட மனைவி,
டிரைவரை கீழே அவர் மேல உட்காந்து
சார்? இறங்க
ஏ அவர் இறங்குங்க, கீழே இறங்குங்களா? அவர் அங்க உங்க பாட்டு நீங்க வந்து கேட்டுக்கிறீங்க, அவனை இறங்கி
அவனை இறங்கி, நான் அதுதான் கேட்கிறேன். இறங்கி கொடுத்த எழுதி கொடுத்துட்டு போன்றேன்.
நீங்க ஏன் சார் இல்ல நாங்க இறங்க சொல்லிட்டீங்களாப்பா
வந்து சொல்ல.
அவன்
சார்?
அவ்வளவுதான், நாங்க போக போறோம்.
ஒரு வாட்டி மேல உட்காந்துக்கிறாரு,
ஆ கூப்பிட்டு அவனை வர
நீங்க போன் பண்ணி வர சொல்லுங்க சார்
இறங்கி சொல்லுங்கிற
சொல்லு,
ஸ்டேஷனுக்கு.
அவரு.
லோக்கல் ஸ்டேஷன் வர சொல்லுங்க சார்.
வர சொல்லு. லோக்கல்ல நான் நான் தான் உங்ககிட்ட பேசுறேன்னு வாய் கிடையாது.
ஆ பின்ன என்ன சார் இது? நாங்களாம் ஜாபுக்கு பார்த்து விட்டு நாங்க நின்னுக்கிறோம்.
நான் இன்ஸ்பெக்டர் லோக்கல் ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணேன், அவன்கிட்ட பேசு.
அவர் சொல்றாரு, பாதிக்கப்பட்டவர் அவர் சொல்லுங்கிறாரு. ஆனா நின்னுதா?
நான் தான் பேசிக்கிறேன்றல.
நீங்க சொல்றீங்களா ஒரு நிமிஷம் அது நின்னுச்சா ஒரு நிமிஷம்
இவ்வளவு நேரம் காம்ப்ரமைஸ் பண்ணணும் நீங்க எவ்வளவு நேரம்
ஆ
எவ்வளவு நேரம் சார் அமைதியா இருக்கிறது?
சொன்னா சைன் போட்டு போனா முடிஞ்சே போச்சு.
ஆ, ஆ,
ட்ரெயின் பாதி தூரம் போயிருக்குமே.
ஆ அது செய்ய மாட்டாங்க.
ஆனா வந்து ஆனா அது தப்பு நாங்க தான் பண்றோம்.
பண்ண முன்னாடியே பண்ண மாட்டீங்களா?
நான் ஓர விட்டு நீங்க போகணுமா
தப்பு
இப்ப இவங்க இவ்வளவு நேரம் நின்று
என்ன?
நாங்க தான் பண்றோம் இங்க.
கொடுத்தா ட்ரெயின் லேட் ஆகுது அவங்களுக்கு.
அவரு
நான் கேட்கறது ஒரு நிமிஷம் நின்றுதான் ட்ரெயின்ன்றதான் கேள்வி. ஏன் இவ்வளவு நேரம் பேசலாம்? நீ அந்த ஒரு நிமிஷம் நின்றுதான் பேச வேண்டிய பேச கிடையாது.
நீங்க நான் இங்க வர வேண்டியதே இல்ல, அங்க கூப்பிட்டு போ-
நான் என்ன கேட்கறேன், இது இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு நிக்கணும், நாளைக்கு நிக்கணும், அதுக்கு தான் பேசிக்கிறது.
சார் சார் இங்க
ஆ
சார் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு என்ன
பாருங்க சார்.
ஆ என்ன உங்களுக்கு
என்ன போயிடுச்சு சார்?
ஆ
பிரச்சனை?
சரி சார், நீங்க இங்கேயே இங்கேயே ரிஜிஸ்டர் பண்ணி போயிட்டு வாங்குங்க, சைன் வாங்குங்க. அவர் இறங்கி வர தேவையில்ல.
ஆ அவ்வளவுதான், வேற
கொடுங்க.
நீங்க ஒரு லெட்டர் எழுதி
ஒண்ணும் கிடையாது.
பேப்பர் எடுத்து போயிட்டு அவங்க கிட்ட
கொடுங்க, லெட்டர் எழுதி அவங்க சைன்
ஆ
கொடுத்து அவங்க கிட்ட சொல்லுங்க.
பண்ணி கொடுங்க.
ஆ
எவ்வளவு
அதே பண்ண மாட்டீங்க.
சார் எப்படி சார் ஒத்துக்க முடியும் இதுக்கு?
நேரம் ஆகும்?
சார் சார் ஹாஸ்பிட்டல் அவங்க
பாதிக்கப்படுறவங்க இருக்காருங்க.
போ
போயிட்டாங்க.
ஒரு செகண்டாவது நின்னுச்சிங்களாங்க
ஹாஸ்பிட்டல்.
சார்
உங்களுக்கு?
வாங்க ப்ளீஸ்.
இருங்க, என்ன முதல்ல என்னன்னு கேட்டுருங்க.
வண்டியை வண்டியை போக விடுங்கப்பா.
வண்டி இருக்கட்டுங்க, போட்டாங்க.
சார் ஒரே போலாம் சார், ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் அவர் போட்டு கொடுங்க சார்.
பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. இருங்க இருங்க, நான் கேட்கறது என்ன தெரியுங்க?
பண்ண சொல்றோமா வண்டியை
இருங்க இருங்க.
ஆ
ப்ராப்பர் ப்ளீஸ்
கையெழுத்து போட்டு தர முடியாது.
சரி இப்போ இருங்க இருங்க.
எப்படி?
ப்ளீஸ். அம்மா
சார் சார்
டிரைவர் வந்து வண்டி விட்டு இறங்கு ரூலே கிடையாது.
ஆ அப்படியே ஏற்றிட்டு போயினா இருக்கலாமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் நான்
ஒரு நிமிஷம் சார்.
ஆ
சொல்லிடுறேன். உங்களை ரூல் பேசி பேசல, எங்க ரூல் சொல்லுறேன். வண்டி விட்டு இறங்கணும் அவசியம் கிடையாது. வண்டி ட்ராக்ல யாருமே நிக்க கூடாது.
ஹார்ன் அடிக்காம எடுக்கிறதுக்கு ரூல்ஸ் இருக்கா சார்?
அப்படி சப்போஸ் நின்னா நாங்க ஆறு அடிச்சு நாங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கோம்.
என்ன? ஆ சரி எடுங்க, எடுங்கன்றேன்.
இதுதான் வேலை. அப்படி பார்த்தா நீங்க எல்லாரும்
சரி இல்ல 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 சரி சரி இருப்பா.
எடுங்க, இருங்க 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 சார், இருங்க சார்.
போ போ போ.
இந்த ரூல்ஸ் இரு இரு.
அப்ப அடிபட்டவங்களுக்கு என்ன பதிலு?
நான் என்ன சொல்றேன், இரு இரு. நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம் நிக்கணும் ரூல்ஸ்.
தேர்ட்டி செகண்ட் நின்னுதுங்களா?
இருங்க நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேட்டுங்க.
சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம் சொல்றாரு அவரு, ஒரு நிமிஷம் நின்னுதுங்களா?
ஒரு இருங்க, நான் என்ன கேக்குறேன், நான் என்ன கேக்குறேன், நீ ஒரு நிமிஷம் நின்னு
இறங்கிட்டே இருக்காங்க பேசஞ்சர். அது அந்த
அதுதான் சொல்றேன், எடுன்றேன், நான் ரெடின்றேன். உன் ரூல்ஸ் என்ன? ஆறு வண்டி எடுக்க போறேன். இங்க பாரு, அதுக்கெல்லாம் பயந்து நான் இங்க நிக்கல. இது ஒண்ணு எனக்கு முதல் ரயில் மறியல் இல்ல.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அவரை கூப்பிடுறதெல்லாம் என்னன்னா அவருக்கு மட்டும் ஏன்னா சப்போர்ட் பண்றீங்க?
நூறு ரயில் மறியல் பண்ணிக்கிறேன் நான். அவ்வளவு ரூல்ஸ் பார்த்தா ஒரு நிமிஷம் நிக்க வேண்டியதானே.
அண்ணா அவருக்கு ஏன்னா சப்போர்ட் பண்றீங்க?
தப்பு பண்ணல
ஆ.
சரி சரி, கொஞ்சம்
அவங்க
நீங்க எடுங்க சார் வண்டியை, நீங்க வண்டி எடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் வண்டி எடு, ப்ளீஸ் வண்டி எடு சார், சொல்றதை கேளுங்க.
நேற்று ட்ராக்ல பாத்ரூம் போயிட்டுன்னு சொல்லிட்டு இரநூறுவா வாங்கிட்டு வந்துருங்க சார். கேஸும் போடல, ஒன்றும் போடல.
நீங்க எடுங்க சார், வண்டி வண்டி நான் இங்கிருந்து நவர மாட்டேன்.
அண்ணா அவரை கூப்பிட்டு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி கொடுங்க சார்.
நீங்க வண்டி எடுங்க, இறங்கி எழுதி வாங்க.
நாங்க போறோம், கம்ப்ளைண்ட் வாங்கி கொடுங்க. அவங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல் என்ன ஆயிடுச்சுன்னா
நான் முப்பது செகண்ட் நிக்க வேண்டிய இறங்க சொல்லுங்க.
இது வந்து உங்க எங்களுக்கு பிரச்சனை வேணாமா, விட்டுருமா, தயவு செஞ்சு விட்டுருங்க.
போலீஸ் வர சொல்லுங்க, இரு, லோக்கல் போலீஸ் வர சொல்லுங்க. ஏன்னா கீழே விழுந்துருது, அடிபட்டது, அவங்க தான் விசாரணை பண்ணணும். நீங்க விசாரணை பண்ண போறது லோக்கல் போலீஸ் வர சொல்லுங்க.
ஒரே நிமிஷம்.
நான் லோக்கல் போலீஸ்
பாட்டு பாட்டு சொல்லிட்டு போயிடுவாரு.
சார், ஒரு சின்ன தப்பு பண்ண உடனே ஒரு
ஆ ஆ
இரநூறு ரூபா. ஆ ஆ
சார், நேற்று பாரிஸ்ல ட்ராக்ல யூரின் போயிட்டுன்னு சொல்லிட்டு பிடிச்சி வச்சுன்னு இரநூறு வாங்கிட்டான் சார்.
லோக்கல் போலீஸ் வர சொல்லுங்க. அப்பதான்
இரநூறு வாங்கினதான் அமிச்சான். நான் சொல்றேன் ஆஸ்பத்திரி ட்ரெயின் போகுதுன்னா
தப்பி அவனா சொல்றீங்க.
சொல்லிட்டு
காசு குடுத்துட்டு போப்பா தம்பின்றான்.
முதல்ல என்ன
இல்ல, ஒரு ஒரு
நான் சொல்றேன்
நடந்தது
நிமிஷம் நின்னா இவ்வளவு பிரச்சனையே இல்ல.
என்ன என்ன
காசு குடுத்துட்டு போறான்றான்.
லோக்கல் போலீஸ் வர சொல்லுங்க.
நடந்ததுன்னு தெளிவா சொல்லுங்க சார்.
நான் உங்ககிட்ட பேச விரும்பல. லோக்கல் போலீஸ்
தெளிவா சொல்லுங்க. ஆனா அவருக்கு மட்டும் சப்போர்ட் இப்படி பண்றீங்களே சார், அது ஏன் சார்?
தயவு செஞ்சு வண்டி விடுங்க தயவு செஞ்சு
அது அவங்க உங்க ஆளுங்கன்றதால சப்போர்ட் பண்றீங்களா
இருங்க இருங்க, இதை விசாரிக்க போது லோக்கல் போலீஸ் தானே விசாரிக்கும்.
கண்டிப்பா சார்.
அவங்கள வர சொல்லுங்க, நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
அவங்க விசாரிக்கிட்டு வருவாங்க, விடுங்க.
வரட்டும், வர வரை வெயிட் பண்றேன்.
பக்கா டீடைல்ஸ் வரும், சொல்றது கேளுங்க.
சரி, இவர் பாட்டு நாங்க இங்க போயிட்டாருன்னா யார் சார் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறது?
எங்க வர்றாருமா? இப்ப நீங்க இவ்வளவு பிரச்சனை மீடியா எல்லாம் போயிட்டு இருக்குது இல்ல, இந்த மீடியால போயிட்டு இருக்குது.
ஆ போட்டோம்.
போயிட்டு இருந்தா அவர் வருவாரா மறுபடியும்?
அந்த கண்டிப்பா வருவாரு. நீ எங்க கூட்டாளி வருவாரு, அவர் எங்க கூட்டாளி வருவாரு.
சரி, ஒரு ஒரு வெள்ளை பேப்பர்ல அவர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க சார்.
அம்மா, வெள்ளை பாப்பா வந்து நீ தயவு செஞ்சு வண்டியை விடுமா.
எழுதி கையெழுத்து வாங்க சார்.
இவ்வளவு பேர் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு
சம்பவம் நடந்தது எழுதி வாங்க.
மேடம்
போறவங்க நின்னுக்கிறாங்கம்மா,
ஆமா சார், இல்லைன்னு சொல்லல.
மேடம் ஒரு நிமிஷம்.
நிறைய ப்ராப்ளம் இருக்காங்க.
கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம்னா
சார், எல்லாருக்கும் உயிர் இருக்கு சார்.
ஆ
அது எஸ்எம்ஆர்எல்லையோ ஒரு
அந்த உயிருக்காக தான் சார் எல்லாரும் பேசுறது.
ஆ ஆ
இன்ஸ்பெக்டர் இருந்தா நீங்க ரைஸ் பண்ணணும். அவராண்ட டைரக்டா கொடுக்கவே முடியாது.
வர சொல்லுங்க சார். சார், பாத்ரூம் போனதான் ஃபைன் போடுறாங்க
நம்ம ஒரு பேசஞ்சரா
சரி, இப்ப
சார்.
நம்ம ஒரு பேசஞ்சரா நின்று பேசலாம்.
இப்ப அவங்க இங்கேயே செத்து போயிட்டா அவ்வளவுதான், நீங்க பாட்டு போயிட்டே இருப்பீங்களா?
பாத்ரூம் போன ஃபைன் போடுறான், ஒரு ஆள் அடிபட்டுக்கிறான், அவனுக்கு
பேசல, ஒரு
இல்ல இல்ல, அவரு கீழே விழுந்து செத்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பீங்களா?
வண்டியை விடுங்க, தயவு செஞ்சு வண்டியை விடுங்க, தயவு செஞ்சு வண்டியை விடுங்க சார்.
நம்ம ரோட்ல கீழே வந்துடுறோம், ஒருத்தர் அடிபட்டாரு, ஒரு இடிச்சிட்டா நம்ம டைரக்டா அவனை போய் நம்ம அரெஸ்ட் பண்ண முடியுமா?
சார் தயவு செஞ்சு இஷ்யூ ஆக்காதீங்க, பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க, தயவு செஞ்சு பெரிய இஷ்யூ
இதே ஒரு இதே ஒரு பஸ் ஆயிருச்சுன்னா
நானா நாலு வச்சிருப்பான் அங்கேயே அவனை இழுத்துட்டு போயிருந்தானா இவனை வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருங்க எனக்கு?
ஆக்காதீங்க. தயவு செஞ்சு பெரிய இஷ்யூ ஆக்காதீங்க. ஆமா, அதெல்லாம் விடுங்க
ஆனா வந்து எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
நாலு வைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்காது எனக்கு.
இதெல்லாம்
அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும்.
அதே பதில் தான் நான் சொல்லிருப்பேன். போய் கம்ப்ளைண்ட் கொடுறான் மயிறு நீ அவனை அஞ்சு நிமிஷம் இருக்காது அவன் நாலு வைக்கிறதுக்கு.
சார். சார், பாத்ரூம் போனதுக்கு
நோட் பண்ணுங்க
எல்லாருக்குமே ஒரு பாதிப்பு தான் அது.
நீங்க சொல்றீங்களா ரோட்ல இடிச்சுட்டு இவன் அடிக்கிறது எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கா?
சார், பாத்ரூம் போனது கோர்ட்ல ஃபைன் கட்டுன்றாங்க.
பேசிட்டே தான் பேசிட்டே தான்.
இழுத்து போட்டு சாவடி அடிச்சிருப்பேன் நான் அவனை.
ஆனா கடைசி வரைக்கும் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கியே தர
அடிக்கலாம், வாங்க.
ஒரு எஸ்எம்ஆர்எல்ல
மாட்டீங்களா? கம்ப்ளைண்ட் வாங்கியே தர மாட்டீங்களா?
வாங்கம்மா, ப்ளீஸ் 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 வாங்கம்மா,
எஸ்எம்ஆர்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு வாங்க வாங்க போலாம் வாங்க.
வாங்க, ஃபர்ஸ்ட் வண்டி விடுவோம், அப்புறம் பாத்துக்கலாம். பாத்ரூம் போனதெல்லாம் ஸ்பாட் ஃபைன் போடுறீங்க, கோர்ட்ல ஃபைன் கட்டுன்றீங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் வாங்கம்மா.
இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் ஆகுது, ஒண்ணுமே.